மாடு கௌரவங்க.
Okay, time start now. தற்சமயத்திலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வழக்கறிஞர் வாசிம் சார்பாக பகவாண்டிப்பட்டி எம்ஆர்பி குரூப்ஸ் விழி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிங்கை ராமா நினைவாக அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடிங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
வழக்கறிஞர் வாசிம் சார்பாக எம்ஆர்பி குரூப் விஜய் அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிங்கை ரமணா நினைவாக அன்பு தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அப்ப செல் கட்டுக்குடிப்பட்டி செல்வநாயர் மெடிக்கல் செக்கப் முடிச்சு உள்ள வர சொன்னேன். டீம் ஆடிக்கிருக்கையிலே உள்ள வந்து உட்காந்துடணும். யார் வர்றாலும் வெற்றின்னு அறிவிச்சிருவேன். சீட்டி நீங்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுள்ளாம்பட்டி ராமலிங்கம் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வெற்றி பெற்றவங்களுக்கு இந்த பிடாரம்பட்டி நம்பினாச்சிக்கு பரிசை கொடுத்து விடுங்க.
தம்பி பிடாரம்பட்டி ஒரு நிமிஷம் இருங்க.
ஊர்காரவங்க அந்த பரிசை கொடுத்துருங்க.
ஒன்னு ஏழு ரெண்டு பேரை கூப்பிட்டேன். ஒன்னா நம்பரும் ஏழாம் நம்பர் டிஷர்ட் ரெண்டு பேரை கூப்பிட்டேன். கூப்பிட்டா வாங்க. ஏன்னா ஒன்னு ஏழு சப்ஸ்டியூட் உட்கார்ந்து ரெண்டு பேரும் வாங்க. சீட்டி அடிங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அந்த சைக்கிள் ஒன்று அறிவிச்சு அவுத்து கொடுத்துருங்க. சைக்கிள்
என்ன பண்ணியா? மாடை புடிச்சாச்சுன்னா நீலாம் ஆடக்கூடாது. அவங்க ஆடுறவங்க உட்காந்து கஷ்டப்பட்டு அடிக்கிறதுக்காக சும்மா உட்காந்துருக்க இருக்கிறா. சண்டை வந்துச்சுன்னா யாரா பதிவு பண்றது? என்ன போய்
போட்டாங்க உங்களுக்கு பதினோராவது
அந்த மாதிரிலாம் பண்ணாது என்னமே. ஏய் அவன் பிடிச்சோன்னா எதுக்குடா பார்த்தாண்டா ரெண்டு பேரும் நம்பரை மட்டும் கரெக்டா நோட் பண்றேன்.
எந்திரிச்சா பார்த்தானே இருக்கு. இனிமே அந்த மாதிரி அடுத்த காலத்துல பண்ணாது, ஏன்னா அடுத்த மோட்டிவ் தான் வரும். அதுக்கு தான் சொல்றது. அதைத்தானே சொன்ன, சொல்றதை கேட்டு போனேன். சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வழக்கறிஞர் வாசிம் சார்பாக பகவாண்டிப்பட்டி எம்ஆர்பி குரூப்ஸ் விஜய் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிங்கை ரமணா நினைவாக அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சரி, நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை. வழக்கறிஞர் வாசிம் சார்பாக எம்ஆர்பி குரூப்ஸ் விஜய் காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிங்கை ரமணா நினைவாக அன்பு தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா.
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு சுள்ளாம்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக பரிசுகளை வாரி வழங்குகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
வழக்கறிஞர் வாசிம் சார்பாக பகவான்பட்டி எம்ஆர்பி குரூப் விஜயவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிங்கை ரமணா நினைவாக அன்பு தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு கல் கல்லாதனைப்பட்டி கே பி ஆர் குமார் அவரது கண்ணன் ராமாயி காளை, கட்டுக்குடிப்பட்டி செல்வ விநாயகர் குழு. அதற்கு அடுத்தபடியாக பூலாங்குறிச்சி ஊராட்சி மன்ற தலைவர் சுதாகர் சார்பாக மருதங்குடி அஜித் தாகூர் காளை, கல்லம்பட்டி சாவக்காரன் குழு. அண்ணே சைக்கிள் அவங்களுக்கு, இது மாட்டுக்காரர்களுக்கு கொடுத்துருங்க. மாட்டுக்காரன் சைக்கிள் அண்ணே அவங்க அதை மாட்டுக்காரர்ட்ட கொடுங்க.
துர்கா மருத்துவமனையிலிருந்து
சுள்ளாம்பட்டி மாணிக்கம் தேவர் ஏஎல் நாச்சியார் குரூப்ஸ் காளைக்கு சுள்ளாம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக கட்டில் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். கட்டில்
துர்கா மருத்துவமனையிலிருந்து உங்களுக்கு சாப்பாடு வாங்கிக்கிறதுக்கு ஒரு ஆள் வர சொல்றாங்க, போங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வழக்கறிஞர் வாசிம் சார்பாக பகவாண்டிப்பட்டி எம்ஆர்பி குரூப்ஸ் விஜய் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிங்கை ரமணா நினைவாக அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட் சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா?
அதுக்கு நாங்க என்ன பண்றோம்? நீங்க பார்த்து கொடுத்து விடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
துடிப்பான காளையா, ஒற்றை காளையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம் சுள்ளாம்பட்டி பொங்கல் திருநாளை முன்னிட்டு தேசியமும் தெய்வீகமும் இருகண்களாக விளங்கக்கூடிய சுள்ளாம்பட்டி கிராமத்தார்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்கள் மற்றும் நடத்தி கொண்டிருக்கின்ற ஏழாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழாவில் தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வழக்கறிஞர் வாசியம் சார்பாக விஜி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுள்ளாம்பட்டி ராமலிங்கம் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
வழக்கறிஞர் வாசியம் சார்பாக எம்ஆர்பி குரூப்ஸ் விஜய் அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிங்கை ரமணா நினைவாக அன்பு தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டிட வழக்கறிஞர் வாசியம் சார்பாக பகவாண்டிப்பட்டி எம்ஆர்பி குரூப்ஸ் விஜய் அவரது காலைக்கு. தம்பி மாட்டில் யாரும் ஜம்படிக்க கூடாது, சரியா? மஞ்சு விரட்டு புகழ் வேங்கை நரி சார்பாக இருநூத்தி ஒன்று, சுள்ளாம்பட்டி ராமலிங்கம் சார்பாக வெள்ளி நாணயம். அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு காளைகள் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
மேலும் அரசு ஒப்பந்தக்காரர் திருநாவுக்கரசு சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையில இருந்து கத்திக்கிட்டு இருக்கேன், ஒரு ஆள் தண்ணி பாட்டில் கொடுக்க முடியல. ராமலிங்கம் அங்க வார அள்ளி விடுறாரு. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
அப்ப இந்த கவர் கட்டுறவங்களுக்கு ரெண்டு சாப்பாடை கொடுத்துருங்க. கவர் கட்டுறவங்களுக்கு சீட்டி நீங்க கை தட்டுங்க. மூணு சாப்பாடு. அந்த மேல பி கே மீடியாவுக்கு ரெண்டு சாப்பாடு. சீட்டி நீங்க கை தட்டுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிங்கை ரமணா பாய்ஸுக்கு பெருமை சேர்த்திடவா?
வழக்கறிஞர் வாசிம் சார்பாக எம்ஆர்பி குரூப்ஸ் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காளையா வெல்வது யார்?
ஒன்பது வீரர்களா? வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
சாப்பாடை தூக்கிட்டு போனா சேரையும் தூக்கிட்டு போற என்னன்னு. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சிவகங்கை மாவட்டம் சுள்ளாம்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு. அந்த முக்குலத்தோர் அருளால் ஆடுதுவாறு தேரு. பிள்ளாம்பட்டி குமார் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
வாசிம் அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிங்கை ரமணா நினைவாக அன்பு தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா? அறிவு மிக்க வீரர்களா?
கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சுள்ளாம்பட்டி அவர்கள் வழங்கும் ஒரு கட்டில்.
ஏழு ஆண்டுகள் நடந்ததில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக முந்தைய ஐந்து ஆண்டுகளில் ஐந்து முறை வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர் புல்லாம்பட்டி குமார் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கிறோம்.
சிங்கப்பூர் பவித்ரன் செந்தில் முருகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்குகின்றார்கள் இந்த மாட்டிற்கு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
சீட்டி நீங்கள் கை தட்டுங்க. கடைசி நான்கு நிமிடம்,
கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிங்கப்பூர் பவித்ரன் செந்தில்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக அரசு ஒப்பந்தகாரர் திருநாவுக்கரசு சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வடமாடு புகழ் மஞ்சு விரட்டு புகழ் நரி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களாம்.
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா. கடைசி மூன்றே நிமிடம். சீட்டி அடியுங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கடைசி மூன்றே நிமிடம். உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையா?
காளையர்களா?
ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிங்கை ரமணா நினைவாக அன்பு தம்பிகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அடுத்த மாட உள்ள கொண்டு வாங்க.